வழக்கமாக அதில் வந்து இந்த பேரிகேட்டிங் அண்ட் அதர். சரி, முதல்ல வந்து
அரசனுடைய சார்பில் உலக புகழ்பெற்ற தமிழர்களுடைய பாரம்பரியமான விளையாட்டு ஜல்லிக்கட்டை அலங்காநல்லூரிலும் பாலமேடிலும் அவனியாபுரத்திலும் கடந்த ஆண்டு மிக சிறப்பாக நடத்தி கொடுத்த அத்தனை அதிகாரி பெருமக்களுக்கும் இந்த நேரத்தில் மாவட்ட ஆட்சியர், அதே போல் நம்முடைய மாநகராட்சியினுடைய காவல்துறை ஆணையர், மாநகராட்சியினுடைய காவ ஆணையர், அதே போல் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், அதே போல் ஊரக வளர்ச்சித்துறை, உள்ளாட்சித்துறை, நம்முடைய மாநகராட்சி மற்றும் உள்ள அனைத்து துறையினுடைய அதிகாரிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒருமித்த கருத்தோடு அந்த நிகழ்வை நடத்தி கொடுத்து என்பதற்கு சான்றாக இந்த ஆண்டும் கடந்த ஆண்டை போல எல்லா அதிகாரி பெருமக்களும் அதை சிறப்பாக நடத்தி தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு ஒவ்வொரு ஜல்லிக்கட்டினுடைய
அது வந்து ரூரல் டெவலப்மெண்ட் பண்ணுறாங்க. ஏடி பஞ்சாயத்து உங்கள் சைடில் இது பண்ணிடுறீங்க. ஸோ ஏடி டவுன் பஞ்சாயத்து கொஞ்சம் அதுக்கான டெண்டர் ஃபார்மாலிட்டிஸ் ஒர்க்கெல்லாம் இம்மீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நீங்கள்
இது அலங்காநல்லூரோ பாலமேடோ அவனியாபுரம் பைசா காசு நீங்கள் செலவழிக்கிறது இல்லை, சரியா? கவர்மெண்ட் ஜல்லிக்கட்டுன்றதையே நீங்கள் மறந்துடுறீங்க. அதனால் உங்களை ஞாபகப்படுத்த வேண்டிய நிலைமையில நாங்கள் இருக்கிறோம். அதனால தான் கலெக்டர் இப்போ, ஏன்னா இது பணம் பூராமே இந்த ஜல்லிக்கட்டு சிறப்பாக நடத்துகிறதே கவர்மெண்ட்டு இல்லை இல்லை அத்தனையும் கவர்மெண்ட்டு நடக்குது. நீங்கள் உங்களுக்கு உள்ள எப்பயும் போல் அந்த கிராமத்தில் இருக்கிற மரியாதையோ மற்றது நீங்கள் இது கொண்டாடுறதெல்லாம் எந்த தலையீடும் கிடையாது, எந்த விதமான இதுவும் கிடையாது. ஆனாலும் இந்த அலௌன்சர் வேணும் அப்படின்றதுல எல்லாருடைய கருத்து. நீங்கள் வேறு உடனே அமைச்சர் கருத்துன்னு நினைச்சிடாதீங்க. எனக்கு ஒரு கருத்தும் இல்லை, உங்களது தான் இது. எல்லாரும் மற்ற உங்களுடைய கருத்தை இப்போ கலெக்டர்கிட்ட நான் சொல்கிறேன்.
முன்னனு முன்னனுமதி பெற வேண்டும். எல்லாரும் லெட்டர் கொடுத்துருக்குறீங்க. நம்ம கவர்மெண்ட்டுக்கு அனுப்பி அதுக்கான ஜிஓ அரசாணை வாங்கி உங்களுக்கு தருவோம். அடுத்து காளைகளை நிறுத்தி வைக்கப்படும் இடத்திலிருந்து வாடிவாசல் வழியாக காளை ஓடும் பகுதி வரையிலும், காளை ஓடும் பகுதியிலிருந்து சேகரிப்பு மைதானம் வரை எட்டடுக்கு.